அடுத்த செய்தி, சனி பகவானை தேடிச் செல்லும் திரா வெட்கங்கெட்ட திராவிட மாடல்கள். சனி பகவானை தேடி போகிறாங்க வெட்கங்கெட்ட போகிறவங்க திராவிட மாடல். என்னென்னா, ஒரு மந்திரி மஸ்தானா, இந்த மந்திரி மஸ்தான் மந்திரி திராவிட மாடலை பின்பற்றுபவர். அவர் நேராக போய் திருநள்ளாறு போகிறார். திருநள்ளாறு போய் சனி பகவானுக்கு பூஜை பண்ணுறாரு. பூஜை பண்ணி வெக்கம் இல்லாமல் இந்த திராவிட மாடல்கள்லாம் அங்கே போய் பூஜை பண்ணிவிட்டு அப்படியே வராரு. அதை அப்படியே வீடியோவாக எடுத்து வெக்கம் இல்லாமல் போட்டுக்கிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்குறேன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தான் சாமி பிடிக்காதுல்ல, இப்போ உதயநிதியை தான் கேட்குறேன். என்னமோ சத சதான சத சனாதனம் வந்து ஒரு வைரஸ், அதை ஒழிக்கணும். நீங்களே ஒழிக்கிற ஒழிக்கிற லட்சணமாக அது. உன் கட்சிக்காரன்லாம் போய் க்யூவில் நிற்கிறான். அது யார்கிட்ட போய் நிற்கிறாங்க? சனி பகவான்கிட்ட. தொலைச்சி போடுவார் உங்களை. அணி அதாவது சனி பகவானுக்கு யார் எதிரி தெரியுமா? அநியாயம் பண்ணுறவன், அக்கிரமம் பண்ணுறவன், முப்பதாயிரம் கோடியை கொள்ளை அடிக்கிறவன், ம ம மக்கள் பணத்தில் வச்சுக்கிட்டு வெளிநாட்டில் கம்பெனி ஆரம்பிக்கிறவன், இவன் தான் அவருக்கு முதல் டார்கெட்டு. ஒழுத்து விட்டு இது பண்ணிடுவார் சனி பகவான். வராரு இப்போ சனி பகவான் கும்பத்திலேருந்து மீனத்துக்கு போகிறாரு. சிம்ம சிம்ம ராசிக்கும் மீன ராசிக்கும் தான் மிகப்பெரிய கெட்ட நேரம். சிம்ம ராசிக்கு அஷ்டம சனி, மீன ராசிக்கு வந்து ஜென்ம சனி வருது. அதனால் சிம்ம ராசி வந்து stalin தான். செஞ்ச பாவத்துக்கெல்லாம் சனி பகவான் சரியான தண்டனை கொடுப்பார் அஷ்டமத்தில். சனி பகவான்கிட்ட தப்பு பண்ணவன்லாம் விட்டு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. கடவுள் என்ன பண்ணுவாங்க, அநியாயம் அக்கிரமம் பண்ணுறவனை விட்டு விட்டு பிடிப்பாங்க. என்னடான்னு கேட்டால் வெயிட் பண்ணு, சனி இது வருவான், உனக்கு அஷ்டமத்தில் வருவான், இல்லை உனக்கு உனக்கு ஏழு நாட்டு சனி அப்போ அவன் பார்த்துக்குவான்னு விட்டு பிடிப்பாங்க. அதனால் தப்பு பண்ணுறவன் பூரா மாட்டணும். தப்பு பண்ணுறவன் பூரா திருப்பி அங்கே திருநள்ளாறில் போய் க்யூவில் நின்று பார்த்துட்டா உங்களை விட்டுருவாரா? அதனால் இப்போ ஒரு இதில் ஒன்று ஒரு ஆள் போயாச்சு, இனி வரிசையாக போவாங்க. stalin கூட அங்கே அது அது வந்து பாண்டிச்சேரி, இது இந்த சேகர்பாபு எடுபடி சேகர்பாபு கூட்டிக்கிட்டெல்லாம் உங்களை போக முடியாது. அங்கே ஹெச்ஆர்என்சி எல்லாம் கிடையாது. உங்களுக்கு தமிழ்நாடு ஹெச்ஆர்என்சி தான், அங்கெல்லாம் அது கிடையாது. அதனால் அங்கே நீங்கள் பார்க்குறதுனா சேகர்பாபுவும் சரி இதுவும் சரி, என்ன என்ன ரங்கசாமி முதலமைச்சர்கிட்ட ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வாங்கிட்டு தான் போகணும். அதனால் ரெக்கமெண்டேஷன் லெட்டர் வாங்கிட்டு கூட stalin நள்ளிரவில் போய் கூட தெரியாமல் கும்பிட்டுட்டு வருவார். அவங்க அப்பா வந்துக்கிட்டு மேல்மருவத்தூர் ஆதிபராசக்திக்கு துணைவியோடு போய் கதவை அடைச்சிட்டு கும்பிட்ட மாதிரி தெரியாமல் கூட போய் கும்பிடுவாங்க. ஏன்னா அவ்வளோ அயோக்கியத்தனம் பண்ணியிருக்கீங்கல்ல. சனி பகவான் நல்லது பண்ணவனையே வதைத்து விடுவார். Harichandra மாதிரி பொய் பேசாத உண்மையாக இருந்த அரசனையே மயான தோட்டியாக்குனார். மயானத்தில் வந்து வெட்டி வெட்டியான் போகிற அளவுக்கு கொண்டு போனார். அதுக்கப்புறம் இறைவன் இறை இறைவன் எல்லாம் வந்து நேரில் வந்து சனி பகவானை மிக மிக யோகியன், வாழ்நாள் முழுவதும் உண்மையை பேசியவன், அவனை வந்து இவ்வளோ பெரிய நிலைமைக்கிலிருந்து ஒரு மயான தோட்டியானா நீ வந்தது போதும், இதுக்கு மேலே அவனை சோதிக்காதன்னு சொல்லிக்கிட்டு அவரை திருப்பி மன்னராக்குனதாக தான் கதை. நலபகவான், ந நல நலன் நலன் நலன்கிறவன் மிகப்பெரிய ம அரசன். அவன் வந்து சமயக்காரனாக போனான். இதே சனி பகவானுடைய இதில் தான் போனான். அதனால தான் நீங்கள் திருநள்ளாறு சனி கோயிலுக்கு போனால் நலன் குளம்னே இருக்கும். நலன் வந்து அந்த நலன்கிற மன்னன் ஏழை நாட்டு சனியில் தன்னை பா க அந்த கஷ்டம் வந்த உடனே அந்த குளத்தில் வந்து குதித்து குளித்ததாகத்தான் வரலாறு. அப்படிப்பட்ட இடம் அந்த திருநள்ளாறு. திருநள்ளாறில் நீங்கள் போனீங்கனாலே அந்த ரேஸ், அந்த வேவ்ஸ், சனியோட இது வந்து அவ்வளவு தாக்கத்தை ஏற்படுத்தும். நான் கண்ணாறு அதாவது அனுபவித்தவன், சனி சனியுடைய இதை திருநள்ளாறிலே அனுபவித்தவன் நான். சொன்னால் சில பேருக்கு அது மூடப்பழக்கமாக தெரியும். சனியோட ரேஸ் அங்கே இருக்குது. அதனால தான் முனிவர்கள் இங்கே சனியுடைய தாக்கம் இருக்குன்னு சொல்லி அங்கே ஒரு சனி பகவான் கோயிலை கொண்டு வந்ததே இதுதான். நான் க உணர்வுபூர்வமாக அதை வந்து நான் பார்த்தேன். அந்த கரு நீலம் அப்படிங்கிறது தான் சனி பகவானுக்குரிய கல், கரு நீலம். அந்த கரு நீலம் ச அந்த கரு நீலம் அந்த கல்லை ஊது வச்ச மோதிரத்தை நான் போடணும்னு சொல்லி திருநள்ளாறு போய் அதை பூஜை பண்ணி போடணும்னு சொல்லி ஒரு பாக இதில் வந்துக்கிட்டு ஒரு டப்பாவில் அந்த மோதிரத்தை வைத்து அங்கே இப்போ திருநள்ளாறு போயிருந்தேன். கேட்குறவங்களுக்கு நம்பவே முடியாது. என் கையில் வச்சுருந்தேன். அந்த கோயிலுக்குள் நுழைந்த உடனே என்னுடைய கையில் இருந்த அந்த கருநீல மோதிரத்தில் மொபைல் ஃபோனில் வைப்ரேஷன் எப்படி வரும், அப்படியே கட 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 அந்த டப்பா க அப்படியே ஆடுனதை கண்ணால் பார்த்தேன் நான். என் கையில் இருந்த கருநீல மோதிரம் சனி பகவான் திருநள்ளாறு சனி பகவான் இது கோயிலுக்குள்ளே வச்ச உடனே அது வைப்ரேட் ஆகி அப்படியே ஆடினதை பார்த்தேன். உடனே ம உங்ககிட்ட என்னுடைய குடும்பத்தாரை பாருங்கள், இந்த கோயிலுக்குள்ளே வந்த உடனே அந்த கருநீலம் போட்ட ம மோதிரம் இருக்கிறது வந்து அந்த டப்பாவே ஆடுது. அவ்வளோ பெரிய சக்தி இருக்கு இங்கே அந்த ரேஸ். ஏன்னா சனி பகவானுக்கு பிடித்தமான கல் வந்து கருநீலம். அவ்வளோ பெரிய சக்தியான இடம். அந்த காலத்து முனிவர்களால் அந்த இடத்த தேர்ந்தெடுத்து தான் ம கோயிலை கட்ட சொன்னாங்க. அதற்கிட்ட போய் விளையாடுறீங்க அந்த திராவிட மாடல்லாம் எல்லாத்தையும் ஊரை கொள்ளையடிச்சுக்கிட்டு ஆயிரத்தெட்டு அயோக்கியத்தனம் பண்ணிக்கிட்டு ஊர் இப்போ இதில் கொள்ள கோடிக்கணக்கான பணத்தை இது பண்ணிக்கிட்டு பாவத்தை கழிக்கிறதுக்கு அங்கே போயிட்டு நிற்கிறீங்க. அதனால் நீங்கள் எங்கே போனாலும் உங்களை விட மாட்டார். கூடிய சீக்கிரம் பார்க்கத்தான் போகிறோம். சனி பகவானின் அடுத்த பயிற்சியிலே அநியாயம் அக்கிரமம் பண்ணியவர்களுக்கெல்லாம் என்ன தண்டனை கிடைக்கப் போகிறது என்பதை பார்க்கத்தான் போகிறோம் அப்படிங்கிற செய்தி. இனிமேல் யார் இந்த திராவிட மாடலாம் அங்கே போகாதீங்க. அது ஒரு புனிதமான இடம். இந்த மாதிரி அக்கிரமம் பண்ணவெல்லாம் அந்த கோயிலில் போய் காலை வச்சிங்கனாலே அந்த இது கோயிலுக்கே அவமானம் அப்படிங்கிற திராவிட மாடல் ஒருத்தனையும் சொல்கிறேன். இந்த கருப்பு சட்டைக்காரங்களை பூரா ஒருத்தனும் இங்கே போகாத, அது புனி புனிதமான இடம் அப்படிங்கிற கருத்தையும் பதிவு செய்.